ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சேரன் பாண்டியன். நான் 1310 திருக்குறளை ஓவிய வடிவிலும் கவிதை நடையிலும் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, கடவுளின் அறிவு அப்படின்னு தலைப்பின் வாயிலாக திருக்குறளை மறைஞ்சிருக்கக்கூடிய ஆழமான விஷயங்களை ஓவிய வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களும் தமிழை நேசிக்கிறவங்களும் திருக்குறளை வாசிக்கிறவங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
உயிர் என்பது உடலில் எங்கே இருக்கின்றது? இந்த கேள்விக்கான பதிலை சரியாக கொடுக்க பலரும் பலவிதமான முயற்சிகளை செய்கின்றார்கள். ஆனால் யாரும் யாருக்கும் உயிர் இருக்கும் இடத்தை எதுவென்று இதுவரை சரியாக சொல்ல முடியவில்லை. காரணம், சரியான கேள்விக்கு சரியான பதிலானது உலகில் கட்டாயம் இருக்கும். ஆனால் தவறான கேள்விக்கு சரியான விடையை தேடினால் அது எப்படி கிடைக்கும் என்று சற்று யோசித்து பாருங்கள். அதாவது, உயிர் உடலில் எங்கே இருக்கின்றது என்று கேட்பது என்பது ஒரு தாய்க்குள் இருக்கும் குழந்தை அந்த தாய்க்குள் இருந்து கொண்டே அந்த தாயை காணவில்லையே என்று தேடுவதை போன்றுதான் உள்ளது. எனவே உடலில் உயிர் எங்கே உள்ளது என்று கேட்காமல் உடல் என்பது உயிரில் எங்கே உள்ளது என்று கேட்டு பாருங்கள். அப்போதுதான் உடம்பில் உயிர் இல்லை, அந்த உயிரில்தான் இந்த உடம்பே உள்ளது என்பது புரியும். இதை உணராதவர்கள்தான் இந்த உலகையும் உடலையும் பெரிதாக நினைத்து அந்த உடலுக்குள் உயிர் என்பது சிறியதாக தங்கியுள்ளது என்று யோசித்து உடல்தான் உயிரை சுமப்பதாக சிந்தித்து வடிவமில்லாத உயிரை உடல் வடிவத்தில் தேடுகின்றார்கள். ஆனால் உண்மையில் உடல் என்ற வடிவத்தில் உயிர் என்பது இல்லை. எந்த வடிவமும் இல்லாத உயிரில்தான் இந்த உடலே பல வடிவம் கொண்டதாக உள்ளது. அது ஆணுக்குள் விந்துவாக, பெண்ணுக்குள் அண்டமாக, அந்த ஆணையும் பெண்ணையும் வானும் மண்ணுமாக கொண்ட இந்த உலகமாக, பல உலகங்களை எல்லாம் அடக்கிய பிரபஞ்சத்தையே தன்னுள் கொண்ட இறை சக்தியாக உள்ளது. இதை இன்னும் விரிவாக விளக்கி சொல்ல வேண்டும் என்றால், தாய் என்ற உயிருக்குள் சே என்ற உயிரானது ஐம்பூதங்களை கொண்டு ஐம்புலன்களின் வழியாக சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாட்டம் என்ற ஐந்தை அனுபவிக்கின்றது என்றார். அது உயிருக்குள் ஓர் உயிராக, ஓர் உடலுக்குள் உருவாகிய மற்றொரு உடலாக, பல உடல்களை எல்லாம் கொண்ட இந்த பிரபஞ்சமாக இருக்கின்றது. அந்த உயிரே பல வடிவம் கொண்ட உடல்களை எல்லாம் தனக்குள் வைத்து தாங்கியுள்ளது என்று உற்று உணர்ந்து பாருங்கள். அந்த உயிர் தாங்காத உடலில் இந்த உலகில் தங்காமல் அழிகின்றது. அதுவே பார்ப்பதற்கு மரணமாக தெரிகின்றது. ஆனால் உண்மையில் உயிருக்கு பிறப்பும் இல்லை, இறப்பும் இல்லை. அந்த உயிரென்று பறந்து விரிந்த வெட்டவெளி பறவை கட்டிய உடலென்ற பலவித வாசல் கொண்ட கூட்டுக்குள் அந்த வெட்டவெளி உயிர் பறவை நிலையாகவும் நிரந்தரமாக தங்கியதும் இல்லை, தங்க முடிவதும் இல்லை. காரணம், உயிரென்ற வெட்டவெளிக்குள்ளேதான் எல்லா உடல் கூடுமே தங்கியுள்ளது. அதைத்தான் திருவள்ளுவர் நிலையாமை என்ற அதிகாரத்தில் குடம்பை தனித்துடைய புல் பரந்தற்றே உடம்போடு உயிரிடை நட்பு என்றும், புக்கில் அமைந்தின்று கொல்லோ உடம்பினில் துச்சில் இருந்த உயிர்க்கு என்று சொல்லுகின்றார். இதை புரிந்து கொண்டாலே நான் என்பதும் நீங்கள் என்பதும் ஓர் தாய் வயிற்றில் பிறந்து ஓர் உலகத்தில் ஒன்றாய் வளர்ந்து ஒன்றிலிருந்து மற்றொன்றாக உடலால் உருமாறிய ஓர் உயிர்தான் என்பது தெரிந்துவிடும். அந்த ஓர் உயிர் கொண்ட உடல்தான் முக்காலத்தின் மூன்று நிலைகளில் உன்னையும் என்னையும் வெவ்வேறு இடங்களில் வெவ்வேறாக காணுகின்றது.
அது எழுத்துக்களெல்லாம் ஆ என்ற அகர ஆவி உயிரெழுத்தை முதலாக கொண்டு ஆ முதல் அவ்வரை உள்ள உயிராக வளர்ந்து கா முதல் அவ்வரை உள்ள உயிர் மெய்யாக பரிணமித்து வருவதை போன்று உலகில் உயிர் கொண்ட உடலானது அந்த சந்திரனைப் போல் இளமை முதுமை என்று வளருவதும் தேய்வதுமாக தேய்ந்து மீண்டும் வளர்வதுமாக காலத்தை காட்டி அந்த சூரியனைப் போல் உதிப்பதும் மறைவதுமாக மறைந்து மீண்டும் உதித்து எழுவதுமாக இரவு பகலை காட்டி அதில் உறங்கி விழிப்பதும் விழித்து உறங்குவதுமாக பிறப்பு இறப்பு என்ற மாயை பிம்பத்தை பூட்டி அழிவில்லா உயிர் கொண்ட உடலானது வெறும் நிலையில்லா மாயை என்று நமக்கு உணர்த்துகின்றது. அதைத்தான் திருவள்ளுவர் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு என்றும் உறங்குவது போலும் சாக்காடு உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு என்று உணர்த்துகின்றார். எனவே மனிதர்களே, ஒரு உண்மையை உற்று உணர்ந்து பாருங்கள். ஒரு மனிதரின் உடலில் அவர் உள் உறுப்புகளெல்லாம் இயங்கிக் கொண்டு இருக்கின்றது என்றால் அந்த நபர் இறக்கவில்லை, உயிரோடு இருக்கின்றார் என்று ஏற்கும் மனிதர்கள் இந்த பிரபஞ்சத்தின் உள் உறுப்புகளாக சகல கோள்களும் விண்மீன்களும் அதில் வாழும் உடல் கொண்ட உயிரினங்களும் இயங்கிக் கொண்டுதான் இருக்கின்றது என்ற போது இந்த பிரபஞ்சமும் உயிரோடு தான் இருக்கின்றது. அந்த உயிரில்தான் உடல் உருவம் கொண்ட அந்த சராசரமே இயங்கிக் கொண்டு வருகின்றது என்பதை ஏன் மனிதர்கள் உணராமல் இருக்கின்றார்கள்? அதை உணர்ந்து கொண்டால் நமது உடலுக்குள் உயிர் இல்லை, நம்மோடு சேர்த்து பஞ்சபூதங்களுமே அந்த உயிரில்தான் உடலாகி வருகின்றது என்பது புரிந்துவிடும். அந்த உயிரை அனைத்து அண்ட சராசரத்தையும் பார்த்து வருகின்றது என்பதும் தெரிந்துவிடும். எனவே மனிதர்களே, உயிர் என்பது ஒரு உடல் கூட்டுக்குள் அடங்கிய சிறிய விஷயம் அல்ல. அது எதிலும் அடங்காது எல்லா உடல் கூடுகளையும் தனக்குள் அடக்கிய பெரிய விஷயம் என்று வியந்து பாருங்கள். அப்போதுதான் நான் என்பதும் நீங்கள் என்பதும் தனித்தனியாக தெரிந்தால் நாம் எல்லோருமே ஒரு பெரிய உயிருக்குள் சிறிய உடல் உறுப்புகளாக இயங்கிக் கொண்டு இருக்கின்றோம் என்பது புரியும். ஆகையால் நமக்குள்ளே உயிர் எங்கே உள்ளது என்று உடலின் பிறப்பையும் இறப்பையும் வைத்து தேடாதீர்கள். உடலானது உயிருக்குள் தோன்றி மறைந்து மறைந்து தோன்றும் மாயை என்று புரிந்து கொள்ளுங்கள். எனவே உடலுக்குள் உயிர் அடங்கவில்லை, அந்த உயிருக்குள் தான் உடலாகி அந்த சராசரமே அடங்கியுள்ளது என்று உலகறிய உரக்கச் சொல்லுங்கள். மேலும் இதை குறித்து விரிவான விளக்கத்தை அடுத்த பகுதியில் பார்ப்போம்.